Peacemakers of Christo.
நான் தான் சிறந்தவன், பெரியவன் என்று நினைக்கிறாயா? தற்பெருமை கொள்ளுகிறாயா? லூக்கா சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, மேலும் தங்களுக்குள்ளே பெரியவராக எண்ணப்பட வேண்டியவர் யார் என்ற விவாதம் அவர்களிடையே எழுந்தது. உங்களுள் பெரியவர் சிறியவராகவும் ஆட்சி புரிபவர் தொண்டு புரிபவராகவும் மாற வேண்டும். என் தந்தை எனக்கு ஆட்சியுரிமை கொடுத்திருப்பது போல நானும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. என் நேச பிதாவே, அந்நாளிலே ஒரு பெரிய விவாதம் நடந்தது ஆண்டவரே. யார் பெரியவன் என்று ஆண்டவரே, யார் சிறியவன் என்று பெரிய விவாதம் நடந்தது ஆண்டவரே. அதே போல இன்று எத்தனையோ குடும்பங்களிலே இந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது சுவாமி. நான் தான் பெரியவன் என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம் ஏராளம். நான் ஞானமுடையவர் என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். நான் படித்தவன் என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். நான் பணக்காரன் என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இன்னைக்கு ஆண்டவரே, கணவன் சொல்லுகிறான் நான் தான் பெரியவன் என்று, மனைவி சொல்லுகிறார் நான் தான் பெரியவள் என்று ஆண்டவரே. ஏசப்பா, தாய் சொல்லுகிறாள் நான் தான் பெரியவள், என் பேச்சை தான் கேட்க வேண்டும் என்று. தந்தை சொல்லுகிறாள் என்னுடைய பேச்சை தான் நீ கேட்க வேண்டும் என்று. ஏசப்பா, மகனும் மகளும் சொல்லுகிறார்கள், உங்களுக்கெல்லாம் அறிவு இல்ல, நீங்க எல்லாம் படிக்கல, நான் தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு தான் அறிவு இருக்கு, நான் தான் பெரியவன் என்று. குடும்பத்திலே அப்பா, ஒரே ஒரு குடும்பத்திலே எத்தனையோ போட்டா போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது சுவாமி. ஏசப்பா, அண்ணன் தம்பியை ஏற்றுக்கொள்வதில்லை, தம்பி அண்ணனை ஏற்றுக்கொள்வதில்லை ஆண்டவரே. அக்காக்கள் தங்கைகளை ஏற்றுக்கொள்வதில்லை, தங்கைகள் அக்காக்களை ஏற்றுக்கொள்வதில்லை, மாமியார் மருமகளை ஏற்றுக்கொள்வதில்லை, மருமகள் மாமியாரை ஏற்றுக்கொள்வதில்லை சுவாமி. ஏசப்பா, மாமனாரை மருமகன் ஏற்றுக்கொள்வதில்லை, மருமகனை மாமனார் ஏற்றுக்கொள்வதில்லை ஆண்டவரே. எத்தனையோ பாகுபாடுகள் அப்பா, எத்தனையோ மன பிரச்சனைகள் ஆண்டவரே, எத்தனையோ வேறுபாடுகள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, ஒரு குடும்பத்திலேயே எத்தனையோ பிளவுகள் ஆண்டவரே, ஒரு குடும்பத்திலே எத்தனையோ பிரச்சனைகள் சுவாமி. ஏசப்பா, நான் தான் பெரியவன், நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, அங்க வீடு இருக்கு, இங்க வீடு இருக்கு, அங்க பிளாட் இருக்கு, இங்க பிளாட் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவரே குடும்பத்தை உடைக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. அடுத்தவர்களை நசுக்குகிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. அடுத்தவர்களை இழிவாக காண்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இன்னும் எத்தனையோ பேர்கள் ஐயா, நான் பிறந்ததிலிருந்து சிறியவனாகவே இருக்கிறேனே ஐயா, ஏன் ஆண்டவரே என்னை சபித்தீர் ஐயா? ஏசப்பா, எனக்கு படிப்பு இல்ல ஆண்டவரே, எனக்கு ஆண்டவரே எந்த விவரமும் தெரியாது சுவாமி. எங்க அம்மா அப்பா என்னை கைவிட்டார்கள் ஆண்டவரே, என் அண்ணன் தம்பிகள் கைவிட்டார்கள் ஆண்டவரே. நான் இன்னைக்கு அடிமையா கிடக்கிறேன்ப்பா, மூணு வேளை சோறு கிடைச்சா போதும் என்று நினைத்து கொண்டு மற்றவர்கள் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கொண்டு வாழ்கிறவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. அப்பா, அன்றாட வாழ்க்கையை தள்ளி கொண்டு சின்ன சின்ன வேலைகள் செய்து கொண்டு ஆண்டவரே மூணு வேளை சோத்துக்காக ஆண்டவரே நாய் பாடாத உழைப்பை ஆண்டவரே உன் பிள்ளைகள் உழைக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, எத்தனையோ பிள்ளைகள் அன்றாட வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் இருக்கிறார்கள் ஐயா. இயேசுவே, என்னை எல்லாரும் இழிவாக பார்க்கிறார்களே இயேசுவே, எல்லாரும் என்னை கிண்டல் அடிக்கிறாங்களே இயேசுவே, எனக்கு நிம்மதி இல்லையே அப்பா. ஆண்டவரே, என்னை ஏன் படைத்து ஏன் என்னை சபித்தீர் ஆண்டவரே? எப்பா, அடுத்தவெல்லாம் சைக்கிள்லையும் மோட்டர் பைக்லையும் கார்லையும் போறான்ப்பா, ஆனா நான் நடந்துதான்ப்பா போறேன், ஒரு ஜோடி செருப்பு கூட இல்லப்பா. ஏசப்பா, என் மீது மனமிறங்குங்கப்பா ஆண்டவரே. ஒரு போட்டுக்க Dress நல்ல Dress இல்லப்பா, ஒரு நல்ல சட்டை இல்ல ஆண்டவரே. நான் சிறியவனாக கருதப்படுகிறேன் ஐயா, ஏழையாக கருதப்படுகிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்நாள் வரை நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் தினமும் அவமானம் தான் பட்டேன் ஆண்டவரே. போறவன் வரவெல்லாம் என்ன சீ நாயே என்று திட்டிட்டு இழிவாக பார்த்துக்கிட்டு போறவங்க தான்ப்பா அதிகம் சுவாமி. ஏசப்பா, என் சொந்த மனைவியே, என் சொந்த கணவனே, என் பிள்ளைகளே என்னை அப்படிதான்ப்பா பாக்குறாங்க சுவாமி. ஏசப்பா, என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. இயேசுவே, நான் என்னப்பா பாவம் செஞ்சேன் சுவாமி? நான் பாட்டுக்கு இருந்தேனே ஐயா. ஏன் ஆண்டவரே அனுதினமும் என்னை அடித்து கொண்டே இருக்கிறீர் ஐயா, அனுதினமும் நான் காயப்பட்டு கொண்டே இருக்கிறேனே சுவாமி. ஏசப்பா, என் மீது மனமிறங்குங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. இந்நாள் வரை சிறியவனாகவே இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்நாள் வரை அடிமைத்தனத்திலே வாழ்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சுவாமி. ஆண்டவரே, ஆணவம் பிடித்தவர்களை திருத்துங்க ஆண்டவரே. இயேசுவே, இந்த உலகத்துல கடவுளை தவிர உன்னை தவிர வேறு யாரும் பெரியவர்கள் இல்லை ஆண்டவரே. நாங்கள் எல்லாம் மண்ணுக்குரியவர்கள் ஐயா, நாங்கள் மடிந்து போகிறவர்கள் ஐயா. கொஞ்ச நாள்லயே எங்களை புதைப்பாங்களோ எரிப்பாங்களோ ஆண்டவரே, கடல்ல போவோமோ, தண்ணி அடிச்சுக்கிட்டு போவோமோ, இல்ல நெருப்பு எங்களை தின்றுடுமோ தெரியல ஆண்டவரே. ஆனால் வாழ்க்கையில எத்தனை ஆட்டங்கள் மனிதன் ஆடுகிறான் சுவாமி. எல்லாரையும் திருத்துங்க ஆண்டவரே. அப்பா, எல்லாரையும் நேசிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. பெரியவன் சிறியவன் என்ற பாகுபாடு இல்லாம, உயர்ந்தவன் அந்த ஜாதி இந்த ஜாதி என்ற பாகுபாடுகள் இல்லாம ஆண்டவரே, அனைவரும் சேர்ந்து அன்போடு வாழக்கூடிய அண்ணன் தம்பிகளை போல வாழக்கூடிய கிருபையை நீர் அருளுவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேரு நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்க உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல.
ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்க, ஃபேஸ்புக்கில் பகிருங்க. உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசரு, டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் தெய்வ பிள்ளைகளே. அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன் ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும் தெய்வ பிள்ளைகள. மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது, பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.